தூத்துக்குடியில் இரண்டு பேரை வெட்டி சாய்த்த கணவனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடியில் பகீர் என்று நடுங்க வைக்கும் வீடியோ ஒன்று வெளியானது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே காக்கலிங்கம்பட்டியைச் சேர்ந்தவர் அறுபது வயதான முருகன் என்பவர். இவர் கூலி தொழிலாளி. இவர் அதே ஊரைச் சேர்ந்த தனது உறவினரான ஐம்பது வயது மந்திரம் என்பவருடன் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு தளவாய்புரத்தில் உள்ள டாஸ்மாக் கடையில் மது அருந்திக் கொண்டிருந்தனர். அங்கு வந்த காப்புலிங்கம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி எட்டு வயதான கோமு பாண்டியனின் தனது மைத்துனர்களான மந்திரம் முருகன் ஆகிய இருவரிடமும் குடும்ப பிரச்சினை தொடர்பாக பேசி தகராறில் ஈடுபட்டுள்ளார். அப்போது இவர்களுக்குள் வாக்குவாதம் முற்றவே கோமு பாண்டியன் தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் மந்திரம் முருகன் ஆகிய இருவரையும் சரமாரியாக வெட்டி சரித்துவிட்டு காட்டுப்பகுதி வழியாக பைக்கில் தப்பி சென்று விட்டார். மந்திரம் பலத்த வெட்டுக்காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். போலீசார் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த மந்திரத்தை மீட்டு கோவில்பட்டி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு உதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். மேலும் டாஸ்மாக்கில் உயிரிழந்த முருகன் சடலத்தை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக அதை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் தீவிர பிரிவிலிருந்த மந்திரம் இன்று காலை உயிரிழந்தார். இந்த இரட்டை கொலை சம்பவம் தொடர்பாக கயத்தாறு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலையாளி கோமு பாண்டியனை தேடி வருகின்றனர். ஆயுள் தண்டனை கைதியான கோமு பாண்டியன் விவசாய கூலி வேலை செய்து வந்துள்ளார். இந்நிலையில் குடும்பத்தில் ஏற்பட்ட தகராறின் காரணமாக கோமு பாண்டியனை விட்டு பிரிந்து அவரது மனைவி தங்கத்தாய், மகன் மாடசாமி ஆகியோர் கடந்த சில மாதங்களாக தனியாக வேறு பகுதியில் வசித்து வந்துள்ளனர். தனது மனைவியும் மகனும் தன்னை விட்டு பிரிந்து வாழ்வதற்கு மைத்துனர்களான மந்திரமும் முருகனும் தான் காரணம் என்று கருதிய பாண்டியன் அவர்களை பலமுறை எச்சரித்துள்ளார். இன்னும் ஒரு வார காலத்திற்குள் என் மனைவியையும் மகனையும் என்னுடன் வந்து சேரவில்லை என்றால் உங்களை வெட்டி கூறு போடுவேன் என்று பகிரங்கமாக கொலை மிரட்டலும் விடுத்துள்ளார். இந்த சம்பவத்தன்று தளவாய்புரம் டாஸ்மாக்கில் மந்திரமும் முருகனும் மது அருந்திக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த கொலை வெறியுடன் வந்த கோமு பாண்டியன் அரிவாளால் அவர்களை சரமாரியாக வெட்டி சாய்த்திருப்பது போலீசார் விசாரணையில் தற்போது தெரிய வந்துள்ளது.